எதுக்கு வந்துச்சு ஓடிடியில? அதோட வேலை முடிஞ்சதுல. அப்ப கிழிக்கிறேன், கிழிக்காம போறேன். அதை என்ன, அதை அப்படியே வச்சு இல்ல இப்படி கட்டம் போட்டு பூஜை அறையில மாட்டிக்கணுமா? நீ உன் அழைப்பானைய, உன் சம்மனை, இது என்னன்னு சொல்லுங்க. இது எந்த மாதிரி அணுகுமுறை? நீ எதுல நேர்மையா இருந்திருக்க, இதுல இவ்வளவு துடிக்கிறப்ப? நான் வரலைன்னா தான் பரவாயில்ல, நான் வந்து ஏற்கனவே விளக்கம் அளிச்சிருக்கேன், மறுபடியும் வருவேன்றேன். இப்ப பய எதுக்கு இவ்வளவு பதட்டம் அடைகிறீங்கிற? அழைப்பானை நான் படிக்கவா, நாட்டு மக்கள் படிக்கவா? சொல்லுங்க தம்பி. நீங்க என்ன, நீங்க ஒரு அதிகாரியா உங்ககிட்ட கேட்கிறேன், அழைப்பானை நான் படிக்க அனுப்புனீங்களா, கொண்டு வந்தீங்களா, இல்ல நாட்டு மக்கள்லாம் படிக்கணும்னு கொண்டு வந்தீங்களா? அதுக்கு அது அவ்வளவு பெரிய குற்றம். அது அது கிழிச்சா அடிச்சு இழுத்துக்கிட்டு போய் நேரா நீ காவல் நிலையத்துக்கும் கொண்டு போகல, வேற ஒரு இடத்துல ஒரு தடல்ல ஒடிச்சா அடிச்சு. இவங்க எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருது, பல முறை ஆட்சிகள் மாறுதுங்கிறத மறந்துட்டு இவங்களே அந்த அந்த நாற்காலியில அப்படியே நிரந்தரமா பசையை போட்டு ஒட்டின மாதிரி நம்ம கீழே இறங்கவே போறது இல்லைங்கிற திமிர்ல ஆடுற ஒரு ஆட்டம் இருக்குல்ல, அதுதான் அங்க.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.